அலை செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் மாந்தாங்கல் மோட்டூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய ஆறுபடை முருக பக்தர்கள் சார்பில் 28ஆம் ஆண்டு புனித யாத்திரை பயணத்தை முன்னிட்டு முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே இருந்து 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பச்சை நிற ஆடைகள் அணிந்து பால் குடங்களை தலையில் சுமந்தபடி பக்தி பரவசத்தோடு ஊர்வலமாக வருகை தந்தனர். இந்த பால்குட ஊர்வல நிகழ்ச்சியினை கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து 2 கிலோமீட்டர் தொலைவிற்கு பால் குடங்களை தலையில் சுமந்தபடி பக்தர்கள் ஊர்வலமாக வருகை தந்த பின்னர் மாந்தாங்கல் மோட்டூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் வைக்கப்பட்டுள்ள ஆறுபடை முருகப்பெருமான் சிலை மற்றும் விநாயகர், ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆகிய சிலைகளுக்கு வேத மந்திரங்கள் முழங்க பாலாபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பித்து வழிபாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்து அருள்பாலித்து சென்றனர். மேலும் கோயில் நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு சிறப்பு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த பால்குட ஊர்வல நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக பாமக கட்சியை சார்ந்த முன்னாள் ரயில்வே துறை அமைச்சரான ஆர். வேலு பங்கேற்றிருந்தார். மேலும் பாமக கட்சியின் முன்னாள் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் இளவழகன் மற்றும் பழனி, முன்னாள் மாநில வன்னியர் சங்க செயலாளர் எம்.கே. முரளி, கோவில் தர்மகர்த்தா ரவி பிரதர்ஸ், ரமேஷ் பிரசாத், விக்னேஷ் தங்கராஜ், பாமக கட்சியின் மாநில பசுமை தாயகம் துணை செயலாளர் மகேந்திரன் மற்றும் ஊர் நாட்டாமைக்காரர் கஜேந்திரன், சரவணன் உட்பட ஏராளமான முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றிருந்தனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அலை செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.